வக்த்ராப்ஜே பாக்யலக்ஷ்மி கரதலகமலே சர்வதா தானியலக்ஷ்மி தோர்தண்டே வீரலக்ஷ்மி ஹிருதய சரசிஜே பூர்ணகாருண்யலக்ஷ்மி சர்வாங்கே சௌமியலக்ஷ்மி சரசகுணகணாடம்பரே கீர்த்திலக்ஷ்மி ஜிஹ்வாக்ரே சத்யலக்ஷ்மி பவது தவ சதா சர்வசாம்ராஜ்யலக்ஷ்மி பில்வாடவி மத்யலசத்சரோஜே சஹஸ்ரபத்ரே சுகசந்நிவிஷ்டாம் அஷ்டாம்பதாம்போருஹபாணிபத்மாம் சுவர்ணவர்ணாம் பிரணமாமி லக்ஷ்மீ. அனைத்து மாலை முரசு இறை நேயர்களுக்கும் வணக்கங்கள். இந்த நன்னாளிலே ஆடி மாதம் வரக்கூடிய வரலட்சுமி விரதத்தை பற்றி நாம் இங்கே சிந்திக்க உள்ளோம். ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரலட்சுமி விரதமானது நாம் கொண்டாட உள்ளோம். அந்த வரலட்சுமி விரதத்தை இதற்கு முன்னதாக எவர்கள் அனுஷ்டானம் செய்தார்கள், அதனுடைய பலன்கள் என்ன என்பதை இங்கே நாம் சிந்திக்க உள்ளோம். ஒவ்வொரு காலகட்டங்களிலேயும் ஒவ்வொரு அரசர்கள் அந்தந்த தெய்வங்களை பூஜை செய்து பலன்களை பெற்றுள்ளார்கள். நாமும் அதுபோன்று அந்த வழியிலே அந்த முறையிலே நமக்கு தேவையான பலன்களை இறை சக்தியிடம் பிரார்த்தித்து பெற வேண்டும் என்பது ரிஷியருடைய வாக்காக இருக்கின்றது. அப்படி மகாலட்சுமி வழிபாடு என்பது மிக மிக முக்கியமானது. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் மகாலட்சுமி பூஜை பண்ணால் வெறும் பணம் ஒன்று தான் கொடுப்பா அப்படின்னு. அது கிடையாது. மகாலட்சுமியை நாம் பிரார்த்தனை செய்வதாலேயே தனலாபம், தானிய லாபம், தீர்க்க சௌமாங்கல்யம் என்று சொல்லக்கூடிய அருமையான பாக்கியங்கள், வம்சவிருத்தி, சந்தான பாக்கியம் போன்ற அனைத்தையும் தரக்கூடியவள் பிரத்யக்ஷமான மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமிக்காகவே ஒரு சிறந்த வழிபாடு கொண்டாடப்படுகிறது என்றால் அது வரலட்சுமி விரதமாக கூறுகிறார்கள் ரிஷிகள். அப்படி வரலட்சுமி விரதத்தை எவ்வாறு கொண்டாட வேண்டும் என்று பதிவின் நிறைவிலே சிந்திக்க உள்ளோம். முதலிலே இந்த விரதத்தை யார் அனுஷ்டித்தார்கள், என்ன பலன் பெற்றார்கள் என்று நாம் இங்கே பார்க்க போகிறோம். பத்ம புராணம் எனும் புராணத்திலே ஒரு அழகான வரலாறு கூறப்படுகிறது. முன்னொரு காலத்திலே பத்ரஸ்ரவஸ் எனும் ஒரு அரசன் நல்ல முறையிலே ஆட்சி செய்து வருகிறான். அந்த அரசன் விஷ்ணுவுடைய பரமபக்தனாக திகழ்கின்றான். அவருடைய மனைவி சுரச்சந்திரிகா, அவருடைய மகள் சியாமபாலா என்று கூறப்படுகிறது. அந்த சியாமபாலா எனும் மகளிற்கு ஒரு சக்கரவர்த்தியை மாப்பிள்ளையாக பார்த்து விவாகம் செய்து வைக்கிறார். அவருடைய பெயர் மாலாதரன். மகள் விவாகம் செய்து அந்த இல்லத்திற்கு சென்ற பிறகு இந்த சுரச்சந்திரிகா எனும் ராணியானவள் எந்த ஒரு பூஜைகளையும் செய்யாமல் சாதாரணமாக ராஜசுகங்களை போகங்களை அனுபவித்து வருகின்றார். இதை நினைவுபடுத்த மகாலட்சுமியானவள் ஒரு வயதான பெண்மணியாக அங்கே அவதாரம் எடுத்து அந்த அரண்மனைக்கு சென்று அந்த ராணியை பார்த்து, நீ முன் பிறவியிலே வரலட்சுமி நோன்பை வரலட்சுமி விரதத்தை அனுஷ்டித்தாய், அதன் பலனாகத்தான் இப்பொழுது நீ ராணியாக இருக்கின்றாய். ஆனால் இப்பொழுது அதை மறந்து பூஜைகளை செய்யாமல் விரதங்களை செய்யாமல் இருக்கிறாய். அந்த விரதத்தை நான் உனக்கு உபதேசம் செய்கிறேன், நீ பூஜைகளை துவங்கு என்று கூறுகிறாள். ஆனால் அந்த ராணியானவள் இந்த வயதான பெண்மணியான மகாலட்சுமியை தகாத வார்த்தைகளை கூறி, நீ ஏதோ பணம் பறிப்பதற்காக வந்திருக்கிறாய் என்று அலட்சியம் செய்கிறார். அந்த கஷ்டத்தோடு மகாலட்சுமி அரண்மனையை விட்டு வெளியே செல்கிறாள். உடனே அந்த ராஜாங்கத்திலே மிகவும் ஏழ்மையான நிலை ஏற்பட்டு மிகவும் கஷ்டத்திற்கு உண்டாகிறாள் இந்த மகாராணி. இதை கேள்விப்பட்ட அவருடைய மகளான சியாமபாலா மறுபடியும் தன்னுடைய அன்னைக்கு முன்பு நடந்த விஷயத்தை எடுத்து உரைத்து, நானும் கேள்விப்பட்டேன், அந்த முதிர்ந்த வயது முதிர்ந்த பெண்மணியை நீங்கள் அப்படி பேசியிருக்கக்கூடாது, நான் அந்த விரதத்தை உங்களுக்காக செய்கிறேன், நீங்களும் செய்ய வேண்டும் என்று தனது அன்னையிடம் கூறி அந்த இருவரும் சேர்ந்து வரலட்சுமி விரதத்தை அனுஷ்டித்தார்கள். தொடர்ந்து மறுபடியும் அந்த ராணியான சுரச்சந்திரிகா தேவிக்கு நிறைய பலன்கள் கிடைத்து மறுபடியும் நன்றாக ஆட்சி செய்தார்கள் என்று பத்மபுராணம் ஸ்ரீ பத்ரஸ்ரவஸ் மற்றும் சுரச்சந்திரிகாவுடைய வரலாற்றை கூறுகிறது. அதேபோல் வேறொரு காலகட்டத்திலே வேறொரு புராணத்திலே ஒரு வரலாறு பேசப்படுகிறது. முன்னொரு சமயத்திலே சிவபெருமான் கைலாயத்திலே அம்பிகையோடு பேசிக்கொண்டு சொக்கட்டான் என்று கூறுவார்கள். அந்த விளையாட்டை அவர் சாதாரணமாக விளையாடும் பொழுது அதிலே அம்பிகை நான் உங்களை ஜெயித்து விட்டேன் என்று கூறி விளையாடுகிறார். அதற்கு சிவபெருமான் இல்லை, நான் தான் வெற்றி பெற்றேன் என்று கூறுகிறார். மாற்றி மாற்றி இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அங்கே சிவபெருமான் ஒரு சிவகணத்தை அழைக்கிறார். அந்த சிவகணத்தின் பெயர் சித்திரநேமி. நீ இந்த விஷயத்தை உண்மையாக கூறு, யார் வெற்றி பெற்றார் என்று கேட்கிறார். அதற்கு சிவன் சிவநேமி சிவன்தான் வெற்றி பெற்றார் என்று கூற அம்பிகை கோபப்பட்டு உனக்கு குஷ்டரோகம் வரட்டும், நீ பொய் சொல்லிவிட்டாய் என்று சாபம் அளிக்கிறார். சிவபெருமான் அதற்கு அம்பிகையிடம் மறுபடியும் பேசி, சித்திரநேமி பொய் கூற மாட்டான், உண்மையாக நான் தான் வெற்றி பெற்றேன் என்று விளக்கியவுடன் சித்திரநேமி அம்பிகையிடம் பிரார்த்தித்து தனக்கு சாப விமோசனம் தர வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு அம்பிகை வரக்கூடிய ஒரு நல்ல நாளிலே புண்ணிய நதிகளை அடைந்து தேவ கன்னிகைகள் வரலட்சுமி விரதத்தை செய்வார்கள், நீங்களும் அப்பொழுது அங்கு சென்று அந்த விரதத்தை கண்களாலே கண்டுகளித்தால் இந்த சாபம் நீங்கி நன்மை பெறுவீர்கள் என்று அம்பிகை கூற அந்த சித்திரநேமியான சிவகணமும் அங்கு சென்று விரதத்தை கண்டுகளித்து அந்த சாப விமோசனத்தை பெற்றார்கள். அந்த தினம் இந்த வரலட்சுமி நோன்பு என்று கூறப்படுகிறது. அவ்வளவு உயர்ந்த அந்த வரலட்சுமி நோன்பை நாம் எவ்வாறு செய்ய வேண்டும் என்று இப்பொழுது சிந்திக்க உள்ளோம். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி நாம் காலையிலே எழுந்து ஸ்நானம் செய்து பூஜைக்கு தேவையான புஷ்பங்கள், வெற்றிலை பாக்கு, தேங்காய், பழங்கள், நம்மால் முடிந்த ஏதேனும் சர்க்கரை பொங்கல் அல்லது கேசரி, சுண்டல் போன்ற ஏதேனும் ஒரு நிவேதனம் போன்ற பொருட்களை தயாராக வைத்துக்கொண்டு அம்பிகைக்கு மகாலட்சுமிக்கு பிடித்த புஷ்பங்களாக தாமரை, செவ்வரளி, தாழம்பு போன்றவைகள் கூறப்படுகிறது. அந்த புஷ்பங்களையும் தயாராக வைத்துக்கொண்டு பூஜைகளை துவங்க வேண்டும். முதலில் விநாயகர் பூஜை என்று கூறுவார்கள். மஞ்சளிலே சிறியதாக விநாயகர் பிடித்து வைத்து அவருடைய அர்ச்சனைகளை செய்து அடுத்ததாக மகாலட்சுமி பூஜையை, வரலட்சுமி பூஜையை நாம் துவங்க வேண்டும். கலசத்திலோ அல்லது மகாலட்சுமி படத்திலோ அந்த அலங்காரம் செய்வார்கள். மகாலட்சுமி படத்தை வைத்து படத்தை துடைத்து வஸ்திரங்கள் சாற்றி என்ன நம்மிடம் நகைகள் இருக்கின்றோ அந்த நகையை மகாலட்சுமிக்கு சாற்றி சந்தனம், குங்குமம், புஷ்பங்கள் இவைகளை சாற்றி மகாலட்சுமி அர்ச்சனை என்று பெயர். அந்த புஷ்பங்களாலே முடிந்தால் அந்தணர்களை அழைத்து பூஜைகளை செய்யலாம். முடியாதவர்கள் யூடியூப்லேயே இப்போல்லாம் வந்திருக்கு, பார்த்துருப்போம். மகாலட்சுமி அர்ச்சனைன்னு போட்டால் அதில் ஓம் பிரகிருத்தை நமஹ விகிருத்தை நமஹ என்று துவங்கி நூற்றி எட்டு நாமங்களை அர்ச்சனைகளை நாம் அம்பிகைக்கு புஷ்பத்தாலே அர்ச்சனை செய்து ஊதுபத்தி காண்பித்து தீபங்கள் காண்பித்து பழங்கள் தேங்காய் மற்றும் அன்னங்களை நிவேதனம் செய்து கற்பூர தீபாராதனை செய்வித்து முக்கியமாக ஒரு பூஜை செய்த நோன்பு கயிறை கட்டிக்கொள்ள வேண்டும் என்று கூறுகிறது இந்த பூஜா விதானம். ஒரு மஞ்சள் கயிற்றிலே ஒன்பது முடிகளை அங்கே நாம் தயார் செய்து அந்த ஒன்பது முடிகளோடு சேர்த்த கயிறை அம்பிகையினுடைய பாதத்திலே வைத்து அந்த ஒன்பது முடிகளிலே ஓம் கமலாயை நமஹா, ஓம் ரமாயை நமஹா, ஓம் லோகமாத்ரே நமஹா, ஓம் விஸ்வஜனன்யை நமஹா, ஓம் மகாலட்சுமி நமஹா, ஓம் க்ஷீராப்தி கன்யகாயை நமஹா, ஓம் விஸ்வசாட்சின்யை நமஹா, ஓம் சந்திர சகோதரி நமஹா, ஓம் ஹரிவல்லபாயை நமஹா என்று சொல்லக்கூடிய ஒன்பது அர்ச்சனைகளை அந்த மஞ்சள் கயிற்றிலே அர்ச்சித்து வணங்கி நம்முடைய கைகளிலே இந்த கயிறை கட்டிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு இந்த விரதத்தை நாம் செய்வதனாலேயே நமக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கின்றது. இந்த விரதத்தை முக்கியமாக பெண்கள் செய்வார்கள். எந்த தாய்மார்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கும் அவருடைய கணவருக்கும் நீண்ட ஆயுள் ஏற்படும். அனைவருக்கும் நல்ல ஆரோக்கியமானது கிடைக்கும். கிரகத்திலே வீட்டிலே நமக்கு தேவையான அனைத்து தன லாபங்களும் தானிய லாபங்களும் செல்வ செழிப்பும் வம்ச விருத்தியும் ஏற்படும். அதேபோல் வம்ச விருத்தியை சேர்த்து நல்ல ஒரு மன நிம்மதி, மன சந்தோஷம், இந்த அனைத்து பலன்களையும் தரக்கூடியது இந்த வரலட்சுமி விரதம், வரலட்சுமி நோன்பு. எனவே மாலை முரசு இறை நேயர்கள் தங்களுடைய இல்லங்களிலே இந்த மகாலட்சுமி விரதத்தை அனுஷ்டித்து காலை எந்த உணவும் மேற்கொள்ளாமல் மதியம் இந்த பூஜைகளை செய்து உணவு எடுத்துக்கொண்டு இரவிலே ஏதேனும் அன்னமாக இல்லாமல் இரவு லகு உணவாகவோ பால் பழமாகவோ எடுத்துக்கொண்டு மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்தால் உங்களுக்கு தேவையான அனைத்து செல்வங்களையும் அனைத்து வம்சவிருத்திகளையும் தர மகாலட்சுமி உங்களுக்கு அனுகிரகம் செய்யட்டும் என்று கூறி நிறைவு செய்கிறோம். வணக்கம்.